அத்தை, இன்னைக்கு என்ன டிஃபன் நம்ம வீட்டில்?
இன்னைக்கு இட்லிப்பா.
இட்லி அத்தை? இட்லிக்கு சட்னி சாம்பாரா சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சு.
ஆமாப்பா.
ஏதாவது வித்தியாசமான சைட் டிஷ் செஞ்சு தரீங்களா அத்தை?
அப்படியே தங்கம் வா, உனக்கு சூப்பரான சிம்பிளான ஒன் பாட் ரெசிபி ஒன்று செஞ்சு தரேன் ஒன்று தொட்டுக்கிறதுக்கு.
ஓகே அத்தை.
ஆனால் ரெண்டு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கணும். எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்தம்பருப்பு, பெரிய உளுந்தம்பருப்பு. பெரிய உளுந்தம்பருப்பு போட்டால் ரொம்ப வாசமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அதனால் பெரிய உளுந்தம்பருப்பு போடுறோம். ரெண்டு பட்டை மிளகா போட்டுக்கணும். கொஞ்சம் சீரகம் போட்டு தாளிச்சுக்கணும். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கணும். இப்போ நம்ம ஒரு ஆறு பேருக்கு இட்லிக்கு தொட்டுக்கிறதுக்கு சாப்பிட்ற மாதிரி செய்ய போகிறோம். அதனால் மூணு பெரிய வெங்காயம் மூணு பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். மஞ்சத்தூள் போட்டுக்கணும். நல்லா வதக்கணும். பெருங்காயம் ஒரு அரை டீஸ்பூன் போடணும். பெருங்காயம் போட்டால் இந்த உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் கடையல் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ பச்சை மிளகாய் தக்காளி போடணும். போட்டு நல்லா வதக்கணும். உப்பு சேர்த்துக்கணும். மூணு உருளைக்கிழங்கை கட் பண்ணி தோல் சீவி கட் பண்ணி வச்சுக்கணும். இந்த மூணு உருளைக்கிழங்கை போடணும். இது கத்திரிக்காய் வந்து ஒரு ஆறு ஏழு கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சு அதை போட்டுடணும். இப்போ நல்லா வதக்கணும். அது காய் முழுகிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி விசில் போட்டு இப்போ எல்லாத்தையும் போட்டு தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றி குக்கரை மூடி ஒரு ரெண்டு விசில் விட்டால் போதும். சுவையான உருளைக்கிழங்கு த கத்திரிக்காய் கடையல் வந்து ரெடி ஆயிரும். இப்போ ரெண்டு விசில் வந்துருச்சு. இப்போ ரெண்டு விசில் வந்தோடனையும் இப்போ குக்கரை திறந்து பார்த்தா நல்லா வெந்திருக்கு. இப்போ நல்லா மத்து வச்சு நல்லா கடைஞ்சோன்னா சுவையான கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு கடையல் ரெடி. இது வந்து இட்லிக்கு வெண்பொங்கலுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணியாக இருக்குது, கடையிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் தண்ணியை நல்லா இருத்துக்கிட்டு கடைஞ்சோம்னா நல்லா ஈஸியாக கடைஞ்சிரும். ஈஸியாக ஒன் இது நல்லா கடைஞ்சி விட்டுறணும். தண்ணியை இருத்துட்டு கடைஞ்சிட்டோம்னா சீக்கிரம் கடைஞ்சிடலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, வெண்பொங்கல் எல்லாத்துக்கும் ஒரு அருமையான டேஸ்டியான சிம்பிளான டிஷ்ஷு. இப்போ நல்லா கடைஞ்சாச்சு. நல்லா பாருங்கள், கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு நல்லா கடைஞ்சாச்சு. இப்போ நம்ம அந்த எடுத்து வச்ச தண்ணியை ஊற்றிட்டோம்னா நல்லா சூப்பரான கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. தங்கம், சூப்பரான நீ புதுசாக நம்ம வீட்டில் இதுவரையும் செய்யாத ஒரு ரெசிபி வந்து ரெடி பண்ணியிருக்கேன். உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் போட்டு ஒரு மசியல்
ஓ, சூப்பராக இருக்குது. அதை பார்க்கவே செம்மையாக இருக்குது.
சூப்பராக இருக்கும். இது கோவை ஸ்பெஷல்னு சொல்லுவாங்க. இந்த உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் மசியல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்ததுன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.